தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குரூப் 2 2A அந்த எக்ஸாமோட ப்ரிலிம்ஸ் எக்ஸாமோட ஆன்சர் கீ வந்து பார்ப்போம். ஓகேவா? இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து கட் ஆஃப் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு ஜென்ரலாக எவ்வளோ இருக்குங்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆன்சர் கீ வந்து டக்கு டக்குன்னு ஆன்சர் மட்டும் பார்த்துருவோம், எக்ஸ்பிளனேஷன் இல்லாமல் ஆன்சர் மட்டும் பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பின்வரும் இணைகளில் தவறானது எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் வந்து தவறானது வந்து ஆப்ஷன் 3 and 4. அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் doctor Ambedkar. Next, new lamps for world எனும் தலைப்பில் கட்டுரை தொடரினை எழுதியவர் வந்து அரவிந்த் கோஷ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நிறுவனங்களை வந்து அதோட இருப்பிடத்தோட பொருத்தணும். ஓகேவா? அப்போ இது வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட், இந்தியாவில் பாரம்பரிய சிறு தொழில்கள் அதிக வேலைவாய்ப்பை நவீன சிறு தொழில்களை வழங்குகின்றன. கரெக்டு. அடுத்து, பாரம்பரிய சிறு தொழில்கள் தொழிலாளருக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும் நவீன சிறு தொழில்கள் மூலதன மதிப்பு அதிகமாகவும் உள்ளது. அப்போ ரெண்டுமே சரிதான், சரியான விளக்கம். நெக்ஸ்ட்டு, பின்வருவற்றில் எது சரியானது? 11வது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி கேட்டிருக்காங்க. சமத்துவமான முன்னேற்றம் 16வது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். கரெக்டு. அதிவேகமான நிலையான அதிகப்படியான உள்ளடக்கிய வளர்ச்சி 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய கோல் கொடுத்துருக்காங்க. 11வது ஐந்தாண்டு திட்டத்துக்கும் இது மாதிரி வரும், அதிகமான உள்ளடங்கிய வளர்ச்சின்னு வரும். ஆனால் இந்த அதிகமான நிலையான உள்ளடங்கிய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இந்த வேர்டு வந்து நம்ம 12வது ஐந்தாண்டு திட்டம்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ அது மாதிரி பார்த்தா ஆப்ஷன் ஏ மட்டும் சரி. நெக்ஸ்ட், பின்வருவதில் பத்தாண்டு காலத்தில், அதாவது 10வது ஐந்தாண்டு திட்டம் காலத்தில் சரியான கல்வியறிவு தொடர்பான இலக்கு. அந்த 10வது ஐந்தாண்டு திட்டம்னா 75% கல்வி இலக்கு. நெக்ஸ்ட், கீழ்காணும் கூற்றுகளை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. மத்திய தலைமை தகவல் ஆணையருக்கு மறுநியமனம் சாத்தியம், ஆனால் மாநில தகவல் ஆணையருக்கு சாத்தியமில்லை. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஆன்சர் வந்து இருவருக்குமே மறுநியமனம் சாத்தியம் கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட், சர்க்காரி ஆணையம் பற்றி தவறான கூற்றை கண்டறிக. சர்க்காரி ஆணையம் 1983 ஏற்படுத்தப்பட்டது. கரெக்டு. 247 பரிந்துரை கரெக்டு. ஆர்டிகல் 356 நீக்குவதற்கு, 356 குறைப்பதற்கு சொல்லியிருப்பாங்க, ஆனால் இங்கே நீக்குவதற்குன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ அதுபடி பார்த்தோம்னா இது வராது. அடுத்து லாஸ்ட், வரி விதிப்பில் எஞ்சிய அதிகாரங்கள் மாநிலம் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் 3 மற்றும் 4. நெக்ஸ்ட்டு, குடியரசுத் தலைவர் பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. சரியான இணை வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இதன்படி சரியான இணை வந்து இது வந்து தப்பு. ஃபர்ஸ்ட் ராதாகிருஷ்ணன் வந்து தப்பு. அடுத்து ஜாகிர் ஹுசைன், ஜாகிர் ஹுசைனும் வந்து தப்பு தான். ஓகேவா? 3 மற்றும் 4 தான் உனக்கு சரியானது. நெக்ஸ்ட்டு, தவறான இணையை கண்டறிக. ஆர்டிகல் 18 பட்டங்களை ஒழித்தல் கரெக்டு. சட்ட உறுப்பு உயிர் வாழ்தல், சட்ட உறுப்பு 21 உயிர் வாழ்தல் தனி மனித சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு கரெக்டு. 23 20 தப்பு. அப்போ 3 4 தவறான இணை. நகரங்களை அழிப்பவர் எந்த கடவுள்? இந்திரன்.
கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா நாகரிகம் பற்றி தவறான கூற்று எது? ஹரப்பா நாகரிகத்தில் அனைத்து இடங்களும் நகர நாகரிகம். இதில் வந்து அனைத்துமே நகர நாகரிகம் கிடையாது, ஒரு சில இடத்துல கிராம நாகரிகமும் இருக்கும். ஓகேவா? அடுத்து ஹரப்பா நாகரிகங்கள் உணவுக்காக பணியாளருக்காகவும் கிராமங்களையும் சார்ந்திருக்குது. இது ரெண்டுமே வர மாதிரி தான் இருக்குது. இதுதான் வந்து ஆன்சராக இருக்க சான்ஸ் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்தர் மன்னர்கள் டேஸ் நாணயங்கள் வெளியிட்டனர், தங்கம். அடுத்து ஷாக்கி ஷார்ப் அல்லது ஹசிசி ஷார்ப் என்பதன் பொருள் நீர்ப்பாசன வரி. நெக்ஸ்ட் பின்வருவற்றில் எவை சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? ஹேமடைட் தாது இரும்பு ஆக்சைடு, மேக்னைட் தாது கருப்பு தாது, சிட்ரைட் இரும்பு கார்பனேட். இப்போ 1 2 4 மட்டும் சரியானது. அடுத்து அடர்த்தி சுருக்கம் என்பது போக்குவரத்திற்கான செலவுகளை குறைப்பதற்கும் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு இது சம்மந்தப்பட்டது வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ சி ரெண்டுமே வர சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் TNPSC என்ன ஆன்சர் கொடுக்குறாங்கன்னு செக் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு அண்மையில் துபாயில் மேக விதைப்பு தொழில்நுட்பம் செயற்கை மழை பெற பயன்படுத்தப்பட்டது. பின்வருவனவற்றுள் எவை பொதுவாக விதைப்பு முறைகளாக உபயோகப்படுத்தப்படுகின்றன? ஓகேவா? இது வந்து ஆப்ஷன் ஏ 1 2 3. தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது, ஜூலை 18. நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றில் சரியாக பொருத்தப்பட்டுள்ள இணை எதுன்னு கேட்குறாங்க. சரியாக பொருத்தப்பட்டுள்ள இணை வந்து 2014 ஒலிம்பிக் மேடை இலக்கு திட்டம், 23 இளைய பாரதம். அப்போ 1 2 1 மற்றும் 2 தான் சரியானது. ஓகே, நெக்ஸ்ட்டு 0.5 மின்னூட்டம் ஒரு பிசிக்ஸில் ஒரு சம் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சரு 3.8 × 10⁻²⁰ எலக்ட்ரான்ஸ். இந்திய விண்வெளி ஆய்வு திட்டத்தால் 75வது சுதந்திரத்தில் ஏவப்படும் மனிதனை கொண்டு விண்கலத்தின் அந்த விண்வெளி பயணம் மேற்கொள்ளும் குழு உறுப்பினர் பேர் வந்து ககானட். நெக்ஸ்ட்டு விஞ்ஞான முறைகளை நிறுவுவதில் வழிகாட்டி மாணவர் யாருன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சாக்ரடீஸ், அதுக்கடுத்து அப்படியே வருவாங்க. அடுத்து இது ஒரு பிசிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு சம்மு தான். இதோட ஆன்சர் வந்து 5 சென்டிமீட்டர் பர் வினாடி. ஒரு ரோஜா நிறப்பூவில் பச்சை ஒளி வீசுகிறது, அப்பொழுது அதன் இதழ்கள் நிறமாக தோன்றுவது கருப்பு. நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் நிறுவனம் அரசால் நிறுவப்பட்டது 1956. பின்வருவனும் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டதின்படி வரிசைப்படுத்தணும். ஃபஸ்ட்டு வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அப்புறம் மனோன்மணியம், அப்புறம் பெரியார், திருவள்ளுவர். அப்போ ஆப்ஷன் பி. சட்டப்பிரிவு 240 மூலம் தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரப்படி ஜனாதிபதி மண்டல் என்பவரை பிற்படுத்தப்பட்டவருக்கு நியமிக்கிறார். மண்டலு பிற்படுத்தப்பட்ட ஆணையம் ஓகே, ஆனால் 240 தப்பு. அப்போ இது வந்து வராது. இவ்வாணையம் பின்தங்கிய நிலைமைகளை தீர்மானிக்க 11 குறிகாட்டிகள் உருவாக்கியுள்ளது. ஓகே, அது வந்து சரி. ஆப்ஷன் ஏ வந்து தவறானது, ஆர் வந்து சரியானது. நெக்ஸ்ட் பிராமணர் அல்லாதோர் இயக்கம். அந்த பிராமணர் அல்லாதோர் இயக்கம் ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஜோதிராவ் பூலே, சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி, சுத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி, சத்தியசோதக் சமம் சி சாகு மகாராஜ். வரிசையாக இருக்குது, அப்படியே லைனாக பொறுத்திட வேண்டியதான். 1 2 3 4 ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் ஈவேரா பற்றி காலவரிசைப்படி நிகழ்வுகளை ஒருங்கமைக்கவும். இது ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து காங்கிரஸில் சேர்ந்தார், அடுத்து இது, அடுத்து வைக்கம் போராட்டம், அப்புறம் லாஸ்ட்டு நீதி கட்சி. வானாலும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன் பாடினவர் குலசேகர ஆழ்வார்.
நெக்ஸ்ட்டு தோற்றுவித்தவர்களுடன் தொடர்புடைய செய்தித்தாளை பொறுத்துக்க. ஓகேவா? இதோட ஆப்ஷன் வந்து option A Richard Johnson Madras Courier, அடுத்து ஜி பிள்ளை இவர், இது இவர், ஜி சுப்பிரமணியர் தி ஹிந்து. நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி, இரண்டுங்கிறது திருக்குறள். அடுத்து எதனை பனையளவு நன்றியாக கொள்வார்? திருவள்ளுவர் சொல்றாரு தினையளவு. கல்லாரை காணுங்கால் கல்வி நல்லால் கசடற தூக்குமன். இந்த கவிதை வரிக்குரியவர் பாரதிதாசன். நெக்ஸ்ட்டு அகில இந்திய முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் மாநாட்டில் நிறைவேற்றியது மார்ச் 23 1940. நெக்ஸ்ட்டு ஒரு ரீசனிங், இந்த மேக்ஸும் ஆன்சர் மட்டும் பார்த்துருவோம். ஓகேவா? இதோட ஆன்சர் வந்து டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து 500இல் 30% 20 30% மதிப்பில் 20% வந்து 30. கீழே கொடுக்கப்பட்ட தொடரில் விடுபட்ட எண் வந்து 48. நெக்ஸ்ட் முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் 253. அப்போ எண்ணின் மதிப்பு 22. இப்போ இதுவும் ஒரு ரீசனிங் தான். இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி. மூன்று பகடைகள் ஒன்றாக உருட்டும் போது அதன் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி வருது 1/36. 66 சதுர சென்டிமீட்டர் வளைபரப்புடைய நேர்வட்ட உருளையோட உயரம் 7 சென்டிமீட்டர்னா அதோட விட்டம் 3 சென்டிமீட்டர். நெக்ஸ்ட் இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை 80,000. அது வந்து 4% முதல் ஆண்டு குறைகிறது, அடுத்த ஆண்டு வந்து 4% அதிகரிக்கிறது. அப்போ தற்போதைய விலை வந்து 79,872. நெக்ஸ்ட்டு இந்த சம்மோட ஆன்சர் ஆப்ஷன் சி. இதுக்கு வந்து மீப்பெரு பொது வகுத்தி. இதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வர மாதிரி இருக்குது, பியும் வர மாதிரி இருக்குது, சியும் வர மாதிரி இருக்குது. ஆப்ஷன் வந்து எதுன்னு பார்ப்போம். ஓகேவா? இப்போ தனி வட்டி மூலம் அசல் 2000க்கு 8% வட்டி இரட்டிப்பாக எவ்வளவு காலமாகும்? 150 மாதங்கள். அடுத்து இதோட எல்சிஎம், இந்த மூணு நம்பருக்கு எல்சிஎம் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் 27. நெக்ஸ்ட்டு கீழ்காணமற்றில் இந்த cube root of 7, fourth root of 5 இதோட இடையில் அமைகிறது வந்து √3. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜவஹர்லால் நேருவின் நூல்களை அவர் வெளியிடப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்தணுமா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து உலக வரலாற்றில் ஒரு பார்வை, அடுத்து ஒரு சுயசரிதை, அடுத்து இந்தியாவின் கண்டுபிடிப்பு, அடுத்து சுதந்திரத்துக்கு முன். அப்போ என்ன வரும்? 2 1 3 4, option B. Okay, next பின்வருவற்றில் மித்திரமேள சங்கத்தை தொடங்கியவர் VD Savarkar. அனைத்து இந்திய முஸ்லீம் கட்சியை நிறுவனது குவாஜா சலிமுல்லா. ஓகே, நெக்ஸ்ட்டு சுவாமி விவேகானந்தர் தனது குருவின் போதனைகள் பரப்ப ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினார். கரெக்டு. ராமகிருஷ்ண மிஷன் ஒரு துறவற அமைப்பு, அது மனிதன் ஆன்மீக வளர்ச்சிக்கு ஃபஸ்ட்டு வந்து கரெக்டு. இது வந்து ஒரு துறவற அமைப்பு கிடையாது, இது வந்து ஒரு இந்து மதத்தை பரப்புறதுக்கு ஒரு மதம் சார்ந்த அமைப்பாக தான் செலவு பண்ணிட்டு இருந்துச்சு. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் இந்தியாவில் வறுமை பற்றிய பின்வரும் ஆய்வுகளை காலவரிசைப்படி ஒழுங்கு வைக்கணும். அப்போ இது வந்து ஆப்ஷன் பி தான் ஆன்சரு. டிஜிட்டல் தொழில்நுட்பம் மூலம் விவசாயிகளுக்கு வருமானத்தை இரட்டிப்பாக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் ஆப்ஷன் 1 4, இது ரெண்டு மட்டும் தான் சரி. அப்போ ஆப்ஷன் பி.
நெக்ஸ்ட்டு வரி வருவாய். வரி வருவாய் வருமானம் மற்றும் செலவு மீதான வரிகள். வரி அல்லாத வருவாய் வந்து வட்டி ரசீது, மூலதன ரசீதுகள் வந்து நிகர சந்தை கடன். அப்போ ஆப்ஷன் ஏ. ஓகே, நெக்ஸ்ட்டு சட்டங்கள். அந்த சட்டங்களை வந்து மேட்ச் பண்ணோம். இதோட வந்து ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து 3, அடுத்து 4, அடுத்து 1, அடுத்து 2. இந்திய கூட்டாட்சியில் ஆளுநர் அரசின் தலைவர், மத்திய அரசின் பிரதிநிதி எனும் இருவிதமான பணிகளை கரெக்டு. ஆளுநருங்கிற நிறுவனமே கூட்டாட்சிக்கு எதிரானது. ரெண்டுமே கரெக்டு தான், கரெக்டு. ஆனால் விளக்கம் சரியாக இருக்குன்னு கேட்டால் விளக்கம் சரியாக இல்லை. இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்டு, ஆனால் விளக்கம் வந்து சரியாக இல்லை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமையாக அரசமைப்பில் சேர்த்தது வந்து அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், டிபிஎஸ்பி, ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட அமைப்புகளில் எவை அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? தேசிய வளர்ச்சிக்குழு, நிதி ஆயோக், இது ரெண்டு அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்காது. தேர்தல் ஆணையமும் நிதி ஆணையமும் இருக்கும். அப்போ இருக்காதுதான் கேட்குறாங்க. 1 மற்றும் 2 தான் ஆன்சர். பின்வருவர்கள் முகலாயர் காலத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை எழுதிய ஒரே பெண் வரலாற்று ஆசிரியர் குல்பதன் பேகம். நெக்ஸ்ட் அகமது ஷாவின் ஆட்சியில் கீழ்கண்டவற்றில் எது தவறுன்னு கேட்குறாங்க. இது மூணுமே சரி, லாஸ்ட்டு தான் தவறு. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்தியா ஒரு மனித குலத்தின் அருங்காட்சியகம்னு சொன்னது V.E. Smith. கீழ்கண்டவற்றில் எந்த ஹரப்பா நாகரிக தலங்கள் தற்போது இந்தியாவில் இல்லை? மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா, இது வந்து பாகிஸ்தானில் தான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் கிழக்கு கடற்கரையில் சுமார் 25 மாவட்டங்கள். இது வந்து எது அதிக சதவீதம் அதிக பாதிப்பு அடையுதுன்னு கேட்டால் சிலிக்கா பகுதி. நெக்ஸ்ட்டு மகாபாரத இதிகாச கதாபாத்திரம் ஏகலைவனுடன் தொடர்புடையவர்கள், ஆரவல்லி இந்திய மலைகளில் வாழ்கிறவங்க, இது வந்து யாருன்னா பில்ஸு. நெக்ஸ்ட் கர்நாடகா பீடபூமியின் வடக்கு நிலப்பரப்பு மால்நாடு. எந்த அமைச்சகம் சச்சார் சாந்தி போர்ட்டலின் டிஜிட்டல் நுண்ணறிவு தளம் சாக்சு வசதி தொடங்கியிருக்கு? தகவல் தொடர்பு அமைச்சகம். நெக்ஸ்ட்டு இது வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியா வந்து வங்கப்புலி அப்படிங்கிறது வந்து வரும், ஆனால் மற்றதுக்கு வந்து பொருத்துற மாதிரி இல்லை. ஓகேவா? அப்போ இந்தியா வந்து வங்கப்புலின்னு வச்சோம்னா மற்றதுக்கு வந்து கரெக்டாக வர மாதிரி வர மாட்டேங்குது. அப்போ இது வந்து இந்தியா வந்து டால்ஃபின்னு, அடுத்து வந்து ஜப்பானுக்கு செர்ரி, அமெரிக்காவுக்கு வந்து வழுக்கை கழுகு, சீனாவுக்கு வந்து பியோனி. ஓகேவா? அப்போ அதுபடி பார்த்தோம்னா ஆப்ஷன் சி வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இது வந்து ஆன்சரு பொறுத்து வந்து பார்ப்போம். ஜவுளி மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சகம் சில்ப் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? புகழ்பெற்ற கைவினைஞர்கள். நெக்ஸ்ட்டு நிலவின் சில பகுதிகளில் எப்போதும் சூரிய ஒளியை பார்த்ததே இல்லை. ஏன்னா அங்கே நிலவோட ஒளி சூரிய ஒளிக்கு செங்குத்தாக இருக்கிறனால. நெக்ஸ்ட்டு CO2 carbon di oxide புவி வெப்பமயமாதல். அடுத்து NOx தான் அமிலமழை. அப்போ 2 3 அதை வச்சாலே பொருத்திடலாம். அடுத்து வந்து இது 1 இது 4, அப்போ 2 3 1 4 option A. Okay, next 2,4-D களைக்கொல்லியாக செயல்படுகிறது, கருவுறாமல் கனி உருவாகாமல் காரணமாகிறது. சரிதான், ஆனால் சரியான விளக்கம் கிடையாது. புறவயப்பட்ட தன்மை, முன்கணிப்புத்தன்மை மற்றும் பொதுமைத்தன்மை ஆகியவை டேஷின் அம்சங்களாக அமைகிறது. இது வந்து அறிவியல் முறை. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு பின்வருவற்றுள் CEDAW அது வந்து இங்கிலீஷில் பார்த்தா புரியும். ஓகேவா? இதோட அப்ரிவேஷன் கேட்டிருக்காங்க, abbreviation option C. Next Tamil Nadu மாநிலத்திற்கான அனைத்து புவியியல் தரவுகளும் பின்வற்றில் எந்த இடத்துல இருக்குது? தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு. நெக்ஸ்ட் 1985 டேஸாக ஐக்கிய நாடு சபை அறிவித்ததுன்னா சர்வதேச உறைவிடம் இல்லாதவருக்கு உறைவிடம் வழங்குறது. அடுத்து எந்த ஆண்டு ஃப்ளிப்கார்ட் தமிழ்நாடு MSME வர்த்தக முதலீடு ஊக்குவிப்பு ஒப்பந்தம் போட்டதுன்னா 2021. நெக்ஸ்ட்டு தென்னிந்திய நல உரிமை சங்கம் நடேசன், குடியரசு இதழ் பெரியார். அடுத்து தொழிலாளர் அமைப்பின் தோற்றம் சிங்காரவேலர், சுதந்திர கட்சி ராஜாஜி. அப்போ ஆப்ஷன் சி. 2011 மக்கள் தொகையின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி 555. இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற தமிழ் பெண் முதுகுறவை. நெக்ஸ்ட் பின்வரும் வகைக்கு சரியான பொருத்தங்களை தேர்வு செய்யும். Thiruvika Desabhakthan, Annie Besant, New India. மீதி ரெண்டு வந்து தப்பு. அப்போ 1 மற்றும் 3 சரி, ஆப்ஷன் ஏ. டேஸின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர், ஊமைத்துரை. பகைவரின் கர்வத்தை அடக்கும் ஆயுதம் செல்வம். டேஸ் பிறனாக்கம் பேணாது அழுக்கா பரன் அப்படின்னா அரண் ஆக்கம் வேண்டாதான். தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கட்டி வரும் வேட்டி வந்து துவை வேட்டி. உற்றொழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் இந்த புறநானூற்று பாடல் வந்து எதை வலியுறுத்துது? கல்வி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள காலத்தில் நக்கீரர் மிக முக்கியமான புலவர் வந்து அவர் நக்கீரர் எந்த சங்கத்தை சார்ந்தவர்? மூன்றாம் சங்கத்தை சார்ந்தவர். ஓகே, முதல் சங்கம் இடை சங்கம்லாம் வந்து நம்ம வந்து அழிஞ்சிரும், அதிலோட புலவர்கள் பேர்லாம் தெரியாது. இப்போ மூன்றாம் சங்கம் தான் அந்த சங்க காலத்தில் இருக்கக்கூடியது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு சம்மோட ஆன்சர் மட்டும் பார்த்துருவோம். செவ்வக வடிவ நிலத்தின் ஒரு பக்க அளவு 15 மீட்டர், மூளை விட்டம் கொடுத்துருக்காங்க, அதோட நிலப்பரப்பு கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு இந்த சம்மோட ஆன்சரு ஆப்ஷன் டி. அடுத்து இந்த சம்மோட ஆன்சரு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு ஒரு ரீசனிங்கு, இந்த ரீசனிங் வந்து ஆப்ஷன் டி ஆன்சரு. அடுத்து இந்த ரீசனிங்கோட ஆன்சரு ஆப்ஷன் ஏ. ஓகே, மேக்ஸுக்கு தனியாக எக்ஸ்பிளனேஷன் வீடியோ போடுறேன். இது வந்து இப்போ ஆன்சர் மட்டும் பார்த்துருவோம். இப்போ ஏ என்பவர் 6 நாளில் முடிக்கிறாரு, பி என்பவர் 12 நாளில் முடிச்சாரு, இதோட ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு ஒரு நீச்சல் குளத்தை வச்சு கேட்டிருக்காங்க மென்சூரேஷனு, இது ஆப்ஷன் பி தான். அடுத்து ஆண்டு வட்டி விகிதம் PNR by 100. ஓகேவா, தனி வட்டி வச்சு கேட்டிருக்காங்க, இதோட ஆன்சரு 8500. நெக்ஸ்ட்டு இந்த சம்மோட ஆன்சரு 8:9:24. நெக்ஸ்ட்டு இந்த சம்மோட ஆன்சரு ஆப்ஷன் டி. ஓகேவா, இது வந்து ஒரு நல்ல ஒரு யோசிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அடுத்து இதோட ஆன்சர் வந்து எதுன்னு தெரில, 6ஆ இல்லை இது கொடுக்குறாங்கன்னு தெரியல. கரெக்டாக நம்மளுக்கு 6.2 வரும், 6.2ங்கிற மாதிரி வரும். ஓகேவா, அப்போ 6.25 கிட்ட வருது. 6.25னா அவங்க 6 கொடுக்குறாங்களா இல்லை 6.5 கொடுக்குறாங்கன்னு தெரியல, ரெண்டுமே தான் ஆன்சர் வர மாதிரி கொடுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு தமிழ் பார்த்துருவோம். நிழல் போல தொடர்ந்தான், இது எவ்வகை உடைமை? நிழல் போல தொடர்ந்தான்ங்கிறது வடிவம். ஓகேவா, நெக்ஸ்ட்டு எடுப்பார் கைப்பிள்ளைனா யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவன். அப்துல் நேற்று வருவித்தான், பிறவினை வாக்கியம்.
நெக்ஸ்ட்டு மாணக்கர்களே உங்களுக்கு சீருடை இல்லையான்னு கேட்குறது கொடைவினா கொடுக்கறதுக்காக கேட்குறாங்க. பரிவாதினி எனும் வினை பல்லவ மன்னன் மகேந்திரன் காலத்தில் இருந்தது. இது வந்து சரியான கொஸ்டின், ஆப்ஷன் டி. அடுத்து உணர்த்தினேன், உணர்த்தினேன்னா தன்மையில ஒருமை வினைமுற்று. அடுத்து முறையான தொடர் தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறுதழுவுதல். அடுத்து திருக்குறள் கனை கொடிது யாழ் கொடு செவிதங்கான வினைபடு பாலால் குழல். அடுத்து அகரவரிசை, அகரவரிசைப்படி தாத்தா தீ தீ தூ தூ, அப்போ ஆப்ஷன் ஏ. நைந்தான் வேர்ச்சொல் நைந்து. படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம், தன்மையில ஒருமை எதிர்காலம்னா படிப்பேன். சரியான ஓரெழுத்து ஒரு மொழி மீ வான். ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து அதன் விடையை தேர்வு செய்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் டி. பைனா இளமை, மேனா அன்பு, வைனா புல்லு, தூணா உண்ணு. நெக்ஸ்ட் ரினைன்ஸ்னா மறுமலர்ச்சி. பிழையான தொடர் கல்லில் நார் உரித்தல் ஆராய்ந்து பாராமல், இதுதான் பிழையான தொடர். கல்லில் நார் உரித்தல்னா அது பயனற்ற செயல். அடுத்து சந்திப்பிழையற்ற தொடரை பிரித்தெழுதுக. சந்திப்பிழையற்ற தொடர் வந்து ஆப்ஷன் டி. இங்கே உப்புக்கு இக்கு வரணும், மலைக்கு இப்பு வரணும். நெக்ஸ்ட் தவறான இணை முரணி உடன்படு. ஓகே, முரணினா உடன்படா, முரணினா முரண்பட்டு நிற்கிறது, அப்போ அதுதான் தவறு. அடுத்து இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி. முல்லைப்பாட்டுனா நெஞ்சாற்று பாட்டு, பட்டினப்பாலை வஞ்சி நெடும்பாட்டு, நாலடியார் வேளாண் வேதம், வெற்றி வேற்கை நறுந்தொகை. அடுத்து இதோட ஆப்ஷன் ஏ. தமிழ் தூதர் தனிநாயகன் பாலராவன் அப்படிங்கிறது திருஞான சம்பந்தர், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார், சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. ஐம்பெருங்காப்பியம்ங்கிற சொற்றொடரை உரையில குறிப்பிட்டவர் மயிலைநாதர். திராவிடம்ங்கிற சொல்ல முதல் முதல்ல குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். நாயக்கர் கால சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டு ராமேஸ்வரம் பெருங்கோயில். தேவத்துண்ணிபி எதுக்குரியது தேவராட்டம். புனலிடை மூழ்கி பொழிலிடை ஒழுகி பொன்னின் நிலையம் துயிலும் புண்டு என்று தம்பிக்கு கடிதம் எழுதியவர் வந்து அண்ணா. குமரி கண்ட நோய்க்கு குமரிக்கடு, குமரினா கற்றாழை. முத்துலட்சுமி ரெட்டி புற்றுநோய் மருத்துவமனை, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தேவதாசி ஒழிப்பு சட்டம், பண்டித ரமாபாய் சமூக தன்னார்வலர், மலாலா பெண் கல்வி. அப்போ ஆப்ஷன் சி. தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய், ஆலவாய்ங்கிறது வந்து மதுரை. ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்து இன்று நாம் உணர்கிறோம் தம்பி, எத்தனை இன்னல்களிடையே தள்ளப்பட்டினும் பொங்கல்ல ஒரு புது வருது அப்படின்னு சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. சென்றியில் லிமரிக்கோ வடிவங்கள் கடிதம் எழுதியவர் ஈரோடு தமிழன்பன். பாவலர் மணி கவிஞர் வாணிதேசன். தமிழ்தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவரோட ஆபரணங்கள் தொலைவில் பாரிசில் இருக்குதுன்னு வந்து ஆனந்தாங்க நாட்குறிப்பை உவேசா சொல்லியிருப்பார். ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை அறம். ஆண்மையின் கூர்மைனா பகைவிற்கு உதவுதல். ஒழுகல்ங்கிறது தொழிற்பெயர். தமிழ் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை. நெக்ஸ்ட் கும்பகர்ணனை எழுப்பும் காட்சி கண்முன் நிறுத்தும் சத்தம் உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஓசை. யானைதன் வாய் நிரம்பு கொண்ட வலியம்பு தடக்கை. இது வந்து அகநானூறு பாட்டு. இது வந்து என்ன படிமம்ங்கிறாங்க, மெய்ப்படிமம். கலித்தொகையில் முல்லைத்தேனுக்கு பாடல்களை பாடியவர் சோழன். இவர் சோழன் நல்லூரத்தன். இவங்கிற தெரியாட்டு கூட இவர் நெய்தல், இவர் பாலை, இவர் மருதம். அப்போ மீதி இருக்கிற ஒரு ஆள் இவர் தான். இப்போ இவர் தான். சிதவல்னா தலைப்பாகை. நெக்ஸ்ட் சீராப்புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றது அபுல் காசிம். ஆரம்பிக்க உதவி பண்ணவர் வள்ளல் சீதக்காதி. முடிக்கிறப்ப அபுல் காசிம் தான் அவர் உதவியால் தான் நிறைவுறும். 2 அடி கொண்ட எதுகையால் தொடுக்கப்படுறதான் கன்னி. அடுத்து விசுமுனா வானம், துளைனா துலாக்கோல், கனல்னா என்னது? நெருப்பு, களிறுனா யானை, மறுப்புனா தந்தம். அப்போ ஆப்ஷன் ஏ. கீர்த்தனைகள் வந்து எந்த வகையை சேர்ந்தது? பக்தி இலக்கிய வகையை சேர்ந்தது. தெம்மாங்கு, தெம்மாங்கிறது தேன் ப்ளஸ் பாங்கு. அடுத்து எள்ளில் தைலம் தைலம் போல் எங்கும் நிறைபொருள் உள்ளில் துதித்தே உணர்ந்து போட்டுவே பாடிய சித்தர் இடைக்காட்டு சித்தர். திருப்பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். தர்மசேனர், அப்பர், வாகீசர் பெயர்களை கொண்டவர் திருநாவுக்கரசர். தமிழ் 3000, தமிழ் 3000னா திருமந்திரம், அதை எழுதினவர் திருமூலர். காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். அப்போ காரிகை கற்று கவி பாடுவதை விட பேரிகை கொட்டி பிழைச்சிக்கலாம் அப்படின்னா அப்போ கவிதை எழுதுவது வந்து ரொம்ப அரிது அப்படின்றாரு. ஆகுபெயர் பயன்படுத்தாத பழமொழி வந்து ஆளும் வேலும் பல்லுக்குறி. ஏன்னா இதுதான் ஆளுனா ஆலமரத்தை குறிக்கும், வேலுன்னா வேப்ப மரத்தை குறிக்கும், நீதியெல்லாம் வேற வேற பொருளை குறிக்கும். பன்னரும் கொங்கின் நன்னலம் கவற்றி இவடி இடம்பெற்றுள்ள எதுகை, எதுகை வந்து இங்கே இங்கே இருக்கு. அப்போ 1 3 பொழிப்பு எதுகை. நெக்ஸ்ட்டு அழகிய குளிர்ந்த கடம்படம் விட்டு நான் இறைவன் நீங்கினான் அப்படிங்கிறது வந்து இது ரெண்டுமே வரும், செய்வினையும் வரும் தன்வினையும் வரும். எது கொடுக்குறாங்கன்னு தெரில, தன்வினையாக இருக்க தான் சான்ஸ் இருக்குது, ஆனால் ரெண்டுமே வரும் தான். நெக்ஸ்ட்டு நான் திடலில் ஓடினேன், நான் திடலில் ஓடினேங்கிறது தன்வினை, இதுவும் அதே மாதிரி தான், தன்வினை செய்வினை ரெண்டுமே வரும், தன்வினையாக இருக்க தான் சான்ஸ் இருக்குது. ஓகேவா? தன்வினை செய்வினை வந்து இது ஏன் இப்படி திரும்ப திரும்ப கொடுக்குறாங்கன்னு தெரியல, அது ரெண்டுமே ஒன்று தான். ஐ வந்தால் தான் செய்வினைன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை, ஐ வராமையும் செய்வினை வந்து வரும். இது எதுக்கு இப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு குமரன் மலையில் நனையாமல் இல்லை, இது வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடர். வஞ்சி தலைக்குரிய சீரமைப்பு, வஞ்சி தலைக்குரிய இது வந்து கனிமுன் நிறை கனிமுன் நேர் ரெண்டு வரும். அப்போ இது ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்க்குறப்ப இந்த தேமாங்கனி புளிமாங்காய், அப்போ கனிமுன் நிறை வர மாதிரி இருக்கிறது இது ஒன்று தான். அடுத்து வெண்மை, வெண்மைங்கிறது வண்ண பண்பு பெயர். நெக்ஸ்ட்டு வஞ்சி விருத்தம் அப்படிங்கிறது சிந்தடி நான்காய் ஒரு பெருள் மேல் ஒரு செயல் மட்டும் வருவது. பின்வருவற்றில் அகர வரிசைப்படி அமைந்தது, அகர வரிசைப்படி அமைந்ததுன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வினை எச்சம் ஓடி, வானா வினைமுற்று வந்தான். நெக்ஸ்ட்டு ஒளி வேறுபாடு சரியான பொருள், மாறினா மலை, இந்த மாதிரினா வேறு. அடுத்து அலை, அலைனா புற்று. அடுத்து கலைனா, கலைனா என்னது? கலைனா நீக்கிறது, தலைனா தலைனா விலங்கு, இலைனா இழைத்தல். அப்போ ஆப்ஷன் சி. டெலிகேட்னா பேராளர், அரைனா இணையாளரின் பெயர் அரைந்தவர். அடுத்து பின்னொன்று தவறான இணை எதிர்ச்சொல், இரவு பகல் கரெக்டு, தன்மை உண்மை கரெக்டு, விருப்பு இருப்பு கரெக்டு. அப்போ இதுதான் வந்து தவறானது, அப்போ அதுதான் ஆன்சரு. அஞ்சில் ஓதி பிரிக்கப்படுறது வந்து அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி. ஊன் பொதிய விழா அப்படின்னா ஊன் ப்ளஸ் பொதிய ப்ளஸ் விழா. நெக்ஸ்ட்டு இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. தமிழ் சொல்லாட்சியில் உச்சம் தொட்டவர் தேவநாய பாவாணர். உவேசா தன் வாழ்க்கை வரலாற்று தொடரை எழுதிய இதழ் வந்து ஆனந்த விகடம். என் சரிதம்னு எழுதுவார், அது ஆனந்த விகடம்னு எழுதுவார். கட்டுரை வழியாக தமிழை உயர்தனி செம்மொழின்னு சொன்னவர் பரிதிமாற் கலைஞர். வழக்குரைஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் பிச்சமூர்த்தி. காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், ஓமை கவிஞர் சுரதா, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை, கவிஞர் வாணிதாசன். அப்போ ஆப்ஷன் ஏ. பிசிராந்தையார் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி பெற்றார் பாவேந்தர் பாரதிதாசன். உணவுடைய அடிப்படை தேவைக்கு அடுத்தபடி புத்தக சாலைக்கு தரணும்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படின்னு சொல்லி உலகத்தமிழ் மாநாட்டில் உரையாற்றினவர் தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட்டு, சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பது காவிரி ஆறு, அந்நதியின் பெருமையாகவே சோழ வளநாடு சோறுடுத்து என்று கவிழ்வர் புகழ்வாராயன். இதோட ஆன்சர் வந்து இது ரெண்டுமே வர சான்ஸ் இருக்குது, ஆனால் யாருங்கிறது தெரில. ஓகேவா? ஓகே, சங்க இலக்கியத்தில் மொத்த அடிகள் 26,350 கரெக்டு. உலகிலே முதன்மையானது சங்க இலக்கியம் கரெக்டு. இது வந்து விரிவாக உருவாக்கப்பட்டது, உலகில் வேறு எம்மொழிகளிலும் இல்லைன்னு வரணும், இங்கே உள்ளதுன்னு வந்திருக்கு. இப்போ 1 2 சரி, 3 தவறு. மேடை பேச்சு எத்தனை நடைகள் இருக்கும்? 3 நகை, எடுத்தல், தொடுத்தல், முடித்தல். தமிழ் சிறுகதை மணிக்கொடி காலம், மணிக்கொடி காலம் எழுதினது வந்து PS Ramaiah. அவர் எந்த தலைமுறையை சேர்ந்தவர்னா இரண்டாம் தலைமுறை. கரகாட்டத்தின் துணையாட்டம் மயிலாட்டம். திருவிக்கா எழுதாத நூல் வந்து மனுமுறை கண்ட வாசகம், அது வள்ளலார் நூல். விளக்குகள் பல தந்த ஒளி எழுதினது லிலியல் வாட்சன். உலகளாவிய தமிழர்கள் சிறப்பும் பெருமையும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வந்த புதினம் வந்து புயலிலே ஒரு தோணி. தமிழ்நாடக கலை பெர்னான்சா என்று அண்ணாவை புகழ்ந்தவர் கல்கி. புறப்பொருள் திணையில் பெயரை தாங்கிய நீதி நூல், அதாவது புறப்பொருள்னா வெச்சி கரந்தை வஞ்சி காஞ்சி நொச்சி உழுங்கி 12 திணை இருக்குல்ல, அந்த பேர்லேயே வரக்கூடிய நூல் எது? முதுமொழி காஞ்சி. காஞ்சிங்கிறது ஒரு புறப்பொருள் திணை. வெண்குடை வெண்மையான குடை, அப்போ பண்பு தொகை. திரிகடுகம் ஆசிரியர் நல்லாதனார். சிருங்கி பேரம், சிருங்கி பேரத்தில் வாழும் தலைவன் குகன். அனகன்ற சொல் வந்து யாரை குறிக்கும்? அனகன்னா ராமன், அனகன்னா குற்றமற்றவன், குற்றமற்றவன் ராமன். யாழின் வகைகள் 7. இது வந்து நம்ம புக்கில் வந்து 4 தான் கொடுக்கும். பெரியாள், மாரையாள், சகோடியாள், செங்கோட்டியாள் 4 தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கரெக்டாக பார்க்குறப்ப யாழோட வகைகள் வந்து 7 வகை இருக்கும். குடிமக்கள் காப்பியம்ங்கிறது சிலப்பதிகாரம். போர்ல எந்திரத்த ஆறையில் நொடிங்கடி வாரால் என்பது மறுத்து கைகாட்ட. இதில் வரக்கூடிய அணி தற்குறிப்பேற்ற அணி. உமறுப்புலவர் எழுதிய வேறு நூல் முதுமொழி மாலை. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இரட்டர மொழிதலோட வேறு பேர் சிலேடணி. மனோன்மணியத்தோட கிளைக்கதை சிவகாமி சரிதம். ரகசிய வழி நூலை தழுவி மனோன்மணியம் சுந்தரம் நாடகத்தை எழுதிய ஆண்டு 1891. உலகம் நிலையற்றது என்று பாடிய சித்தர் குதம்பை சித்தர். ஓகேவா? அவ்வளோதான், 200 கொஸ்டின் முடிஞ்சு. இப்போ வந்து கட் ஆஃப் வந்து நம்ம எவ்வளோ இருக்கும் அப்படின்னா, இது வந்து உண்மையிலேயே வந்து போன தடவை குரூப் 4 குரூப் 2வை கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்பவே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. ஓகேவா? போன தடவை குரூப் 2வில் கூட ஈஸியாக வந்து 90 வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு மேலே வந்து ஏன்னா போன தடவை குரூப் 2 2022 குரூப் 2 அப்போ நமக்கு பழைய புக்கெல்லாம் படிக்கணும்னு தெரியாது, அதனால கொஞ்சம் கொஸ்டின் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. இருந்தாலும் போன தடவை குரூப் 2வில் 90 எடுத்துடலாம் தமிழில். மேக்ஸில் வந்து 25க்கு ஈஸியாக 25 எடுக்கிற மாதிரியே இருந்தது. இது வந்து போன தடவை சொல்கிறேன். ஓகேவா? 2022. அடுத்து ஜிஎஸ்ஸை பொறுத்தளவில் ஈஸியாக ஒரு 35, அந்த 35க்கு மேலே ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. இது வந்து போன தடவை. ஓகேவா? அப்போ அதுபடி பார்த்தா 10 12 15 150ங்கிறது போன தடவை ஈஸியாக எடுக்கக்கூடிய மார்க்காக இருந்தது. ஆனால் இந்த தடவை வந்து அப்படி எடுக்க முடியுமான்னு கேட்டால் டவுட்டு தான். ஓகேவா? தமிழில் வந்து 85 நல்லா படித்தவங்களாலே அந்த 85 வந்து ஈஸியாக எடுக்கலாம். ஓகேவா? அதுக்கு மேலே எடுக்கக்கூடிய மார்க்கு 88 90, அப்படி 90 எடுக்கிறதுல வந்து 90 எடுத்தால் சூப்பரான மார்க்கு தமிழில். இந்த கொஸ்டின் பேப்பரில் 90 எடுத்தால் ஒரு நல்ல மார்க்கு. அதே போல் வந்து மேக்ஸில் வந்து 20 எடுக்கலாம். ஓகேவா? மீதியெல்லாம் யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும். ரொம்ப கொஞ்சம் யோசிச்சு போட்டோம்னா 22 23ங்கிறது ஒரு யோசிச்சு போட்டால் எடுக்கலாம். ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஓகேவா?
இப்போ தமிழில் வந்து ஈஸியாக இருக்கக்கூடிய மார்க் சொல்கிறேன். ஈஸியாக 85 வந்து எடுத்துடலாம், அதான் நல்லா படித்தவங்க. மேக்ஸில் 20 எடுத்துடலாம். ஜிஎஸ்ஸை பொறுத்தளவில் ஒரு 35 ஈஸியாக வந்து நம்ம ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ பார்த்தோம்னா 10, 13, 14, 140ங்கிறது வந்து நல்லா படித்தவங்க. ஓகேவா? நல்லா படித்தவங்கனால 140 மார்க் வந்து எடுக்க முடியும். அப்போ கண்டிப்பாக அப்போ கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும்? கண்டிப்பாக 140க்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா போன தடவை வந்து நம்மளுக்கு 5800 வேகன்சி கிட்டே இருந்தது, 60,000 பேர் எடுத்தாங்க மெயின்ஸுக்கு. ஓகேவா? 60,000 பேர் எடுத்தனால போன தடவையே வந்து நமக்கு கட் ஆஃப் வந்து இந்த 145, அதாவது பிசி ஜென்ரல் கேட்டகரிக்கு 145, 150 கிட்ட தான் இருந்தது. ஓகேவா? அது கீழே இருக்கவங்களுக்கு கம்மியாக இருந்தது. இந்த தடவை வந்து நம்மளுக்கு வெறும் 25,000 பேர் தான், 2300 வேகன்சி தான், 25,000 பேர் தான் எடுப்பாங்க. அதில் பார்த்தோம்னா நமக்கு குரூப் 2க்கு மட்டும் பார்த்தோம்னா 400 வேகன்சியோ 500 என்னமோ தான் இருந்தது. ஓகேவா? அப்போ அந்த குரூப் 2க்குன்னு நம்ம பார்க்கணுங்கிறப்ப கண்டிப்பாக கட் ஆஃப் 160 இருக்கும். நம்ம நினப்போம் 160 வந்து இதில் எடுக்க முடியுமான்னு நினப்போம். ஆனால் வந்து தமிழ்நாடு லெவலில் பார்க்குறப்ப ஒரு 500 பேர் கூட 160 எடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து குரூப் 2க்கு அதை 1:10 எடுத்தாலுமே குரூப் 2வை பொறுத்தளவில் 160 எடுத்திருந்தா சேஃபான மார்க்கு. குரூப் 2A வந்து 150. ஓகேவா? இது வந்து நான் ஜென்ரல் கேட்டகரி பிசிக்கு சொல்கிறேன். ஓகேவா? அது போக அவங்கவுங்க கேட்டகரியை பொறுத்து கம்மியாகிட்டே வரும். எக்ஸாம் நேற்று தான் முடிஞ்சிருக்கு, நம்ம பர்ஃபெக்டாக எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அந்த 140 மார்க்குங்கிறது நல்லா படித்தவங்களால 140 எடுக்க முடியும். அதுக்கு மேலே அவங்களோட டேலண்ட்டு தான். இந்த 150ங்கிறது ஒரு நல்ல ஒரு மார்க் தான். 150 எடுத்திருந்தால் கண்டிப்பாக அவங்க எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி குரூப் 2Aக்கு போயிடலாம். 160 எடுத்திருந்தா குரூப் 2க்கு வந்து போயிடலாம். ஓகேவா? நம்ம வந்து ஃபைனல் ஆன்சர் கீ வரட்டும், ஒரு 6 நாளில் வந்துடும் சொல்லிக்கிறாங்க. ஃபைனல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் கேட்டகரி வைஸ் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பிசி எம்பிசிக்கு என்னென்ன கேட்டகரி வந்திருக்குன்னு அதுக்கு தனியாக வந்து கட் ஆஃப் வீடியோ போடுவோம். இப்போதைக்கு இந்த மார்க்குள்ளே இருந்தால் நம்ம வந்து சேஃப்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து ஜென்ரலுக்கு 150 கொஸ்டின், 2Aக்கு 160 கொஸ்டின், 2 குரூப் 2க்கு. ஓகேவா? ஓகே, 140 எடுத்ததுனால ஒரு சூப்பரான மார்க்கு தான். ஏன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு டஃப்பான கொஸ்டின் பேப்பர் தான் அது. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.